சில இடங்களில் வந்து வெள்ளப்பெருக்கு வந்து பதிவாயிருக்கு.
அனைத்துமே வந்து இந்த வெள்ளத்தினால அடிச்சிட்டு போயாச்சு.
அந்த பிரதான வீதியில தான் அந்த மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ மழை என்னென்னா குறையில. இலங்கையில் பெரும்பாலான பகுதிகளில் வந்து மழை வீழ்ச்சி வந்து 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி வந்து பதிவாயிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஊர்லேயும் வந்து அதிகமான மழை வீழ்ச்சி வந்து இருக்கிறத காணக்கூடியதாக இருக்குது. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி காலநிலை. இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமும் பாருங்கள் ஒரு முகில் கூட்டங்களால் வந்து நிரம்பி இருக்கிறத கூட பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஸோ நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் வந்து சில இடங்களில் வந்து வெள்ளப்பெருக்கு வந்து பதிவாயிருக்கு.
ஸோ இந்த ஆறை பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் கிருந்தோயாக நீர்வீழ்ச்சிக்கு செல்லக்கூடிய ஒரு பிரதான ஒரு ஆறு. இதுதான் நம்ம ஊரில் பெரிய ஆறு. இந்த ஆறில் வந்து பாருங்கள் வெள்ளம் வந்துச்சுன்னா சும்மா அப்படி வெள்ளம் தண்ணீர் வரும். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆறின் இரு மருங்கிலும் வந்து பல குடியிருப்புகளும் இருக்குது. அதோட விவசாய நிலங்களும் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விவசாய நிலங்கள் வந்து கோவா, பீட், மிளகாய், லீக்ஸ், கேரட் அந்த மாதிரி நிறைய மரக்கறிகளை வந்து பயிரிடுவாங்க. ஸோ நீங்கள் பார்க்குற அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் வந்து மரக்கறி தாங்க இருந்துச்சு. மரக்கறி அனைத்தும் வந்து அறுவடைக்காக வைத்திருந்த மரக்கறி அனைத்துமே வந்து இந்த வெள்ளத்தினால அடிச்சிட்டு போயாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இயற்கை அனர்த்தனால மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ நீங்கள் பார்க்குற அந்த தோட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து கேரட் பயிரிட்டிருக்காங்க. கேரட்டில் வந்து தண்ணீர் அடிச்சிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அனைத்து கேரட்டும் வெளியே வந்துருச்சு. ஸோ அனைத்து பாருங்கள் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் இந்த இன்றைய மழையினால் வந்து ஏற்பட்டுருச்சு.
ஒரு இடத்துல வந்து மண் சரிவு ஏற்பட்டிருக்கதா சொன்னாங்க. அந்த பிரதான வீதியில தான் அந்த மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ வாகனங்களை டிரைவ் பண்ணுறவங்க மிகவும் அவதானமாக டிரைவ் பண்ணணும். ஏன்னு சொன்னால் நம்ம வந்து வேகமாக செல்லும்போது வாகனங்கள் வந்து வழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதிகமான மழை வீழ்ச்சி காரணமாக எங்கே பார்த்தாலும் முகில் கூட்டங்கள் வந்து கீழே தரையோடு இறங்கி இருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஸோ பாருங்கள். ஸோ மழை இன்னுன்னா குறையல, அதிகமான மழை வந்து இன்னமும் தூறிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம இந்த ரோடு வழியாக தான் போகிறோம். பாருங்க.
ஸோ பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் இந்த பிரதான வீதியை அப்படியே மண் சரிவு வந்து மூடிடுச்சு. ஸோ நம்ம வந்து வாகனங்களை வந்து செலுத்தும் போது பிரதான வீதிகளில் செல்லும் போதும் மிக மிக அவதானமாக செல்லணும். நல்ல வேளை வந்து எந்த விதமான உயிர் சேதமும் இல்லை. ஸோ இந்த மாதிரி டைமில் தாங்க நம்ம மிக மிக அவதானமாக இருக்கணும். அதோடு வந்து இயற்கையை வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. இருந்தாலும் நம்ம வந்து மிக மிக ஒரு அவதானமாக செயற்படணும்.